ஆரோக்கியம்னு சொல்லும்போது இப்போ உங்களுக்கு நோயே இல்லைன்னு யாராவது சொல்கிறீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லை.
When we say health, someone says you have no ailment, doesn't mean
நீங்கள் காலையில் கண் விழிக்கும் போது நீங்கள் உயிரோட்டமாக குதிக்கிற மாதிரி உணர்றீங்களா இல்லையா? ஆங்கிலத்தில் ஆரோக்கியத்தை குறிக்கிற வார்த்தை முழுமையை குறிக்கிற வார்த்தையிலிருந்து வருது.
comes from the word whole. You must have a certain sense of wholeness of the body, mind, energy, and fundamental nature of existence.
உங்களுக்கு உங்கள் உடல், மனம், சக்தி, அதோட உங்கள் இருப்பினுடைய அடிப்படை தன்மையில் ஒரு முழுமையான உணர்வு இருக்கணும்.
All these things are in alignment.
இதெல்லாமே சரியாக இசைவோடு இருந்தால் இப்போ நீங்கள் காலையில் கண் விழிக்கும் போது நீங்கள் புதுசாக பிறந்த மாதிரி உணர்வீங்க.
You
இது உங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். பெண்கள் நீங்கள் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயம் இது. உங்கள் உணவில் நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் சமைக்காத இயற்கை உணவாக மாற்றுங்க.
life, life
அதாவது அது உயிரோடு இருக்கணும், உயிருள்ள செல்களாக இருக்கணும். அது காய்கறியாக இருக்கலாம், ஒரு பழமாக இருக்கலாம், கொட்டையாக இருக்கலாம், முளைக்கட்டின பயிராக இருக்கலாம்.
what
நீங்கள் சாப்பிட்ற உணவில் குறைஞ்சது நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் உயிரோடு இருக்கணும்.
the food that life, dead,
நீங்கள் இறந்த உணவை சாப்பிட்டுட்டு உயிரோடு இருக்கணும்னு விரும்புகிறீங்களா? இது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான்.
raise the dead now.
ஏன்னா இப்போ நீங்கள் இறந்தவங்களை உயிர்ப்பிக்கணும். ஒரு உணவை நீங்கள் சமைக்கிறப்போ அந்த உணவை ஜீரணிக்கிறதுக்கு தேவையான எல்லா நொதிகளும் நம்ம உடம்புல மட்டும் இருக்குன்னு இல்லை, அந்த உணவும் இந்த நொதிகளை கொண்டு வருது. உணவை நீங்கள் சமைக்கிறப்போ அந்த நொதிகளை பெருமளவு அழிச்சிடுறீங்க. நொதிகள் இல்லாத அந்த உணவை சாப்பிடும்போது இப்போ உடம்பு அழிக்கப்பட்ட அந்த நொதிகளை ரொம்ப கஷ்டப்பட்டு மறுபடியும் உருவாக்கணும்.
To that and then
அதுக்கப்புறம் தான் உணவை ஜீரணிக்க முடியும்.
normally first one and a half hours
சாதாரணமாக சாப்பிட்டதும் முதல் ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு உணவு உடலை கீழே இழுத்துடும்.
tends to take after that
அதுக்கப்புறம் மெதுவாக அது மீண்டு வரும். இதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா?
So food is but we are making such a way that it takes one and a half hours only after
சக்திக்காக தான் உணவு. ஆனால் நாம் உணவை எப்படி பண்ணுறோம்னா, அதை சாப்பிட்டதும் ஒன்று ஒன்றரை மணி நேரத்துக்கு சக்தி இல்லாமல் பண்ணிடுது. அதுக்கப்புறம் தான் மெதுவாக சக்தி திரும்பி வருது.
anyway, however well
எப்படியும் உங்கள் ஜீரண செயல் எவ்வளோ நல்ல நிலையில் இருந்தாலும் சமைச்சு அழித்த அந்த நொதிகள் எல்லாத்தையும் உங்களால் மறுபடியும் உருவாக்கவே முடியாது.
still you can never reconstitute that we have destroyed by cooking.
அதை ஓரளவுக்கு தான் மீட்க முடியும்.
Do that. If your digestive process is very strong and good, you
உங்கள் ஜீரண செயல் ரொம்ப உறுதியாக நல்ல நிலையில் இருந்தால் அழிக்கப்பட்டதில் சுமார் நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதத்தை நீங்கள் மறுபடியும் உருவாக்க முடியும்.
if it is
ஜீரண செயல் கொஞ்சம் பலவீனமாக இருந்தால் அது ரொம்ப குறைவாக இருக்கும்.
digestion. So whichever food, fifty to sixty percent
அதனால எப்படி இருந்தாலும் நீங்கள் சமைச்ச உணவை சாப்பிட்டா பொதுவாக நீங்கள் சாப்பிட்றதுல ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் வீணாக தான் போகுது. ஆனால் அப்போவும் உங்கள் உடம்பு அதை செரிக்கணும்.
but the body has to still process that. And the amount of energy that it spends and the amount of trauma that it goes through is very big.
அதுக்கு அது செலவிடுற சக்தியும் அதுக்கு அது படுற கஷ்டமும் ரொம்ப அதிகம்.
உணவுங்கிறது பல பேருக்கு பல விஷயங்களாக இருக்குது.
Essentially for the body, if you put the right kind of fuel, this will be on in a certain way.
ஆனால் அடிப்படையாக உடலுக்கு அது எரிபொருள். நீங்கள் சரியான எரிபொருளை போட்டிங்கன்னா இது ஒரு குறிப்பிட்ட விதத்தில் உயிர்ப்பாக இருக்கும்.
If you put the wrong kind of fuel, somehow it will manage.
நீங்கள் தவறான எரிபொருளை போட்டிங்கன்னா இது எப்படியோ சமாளிக்கும். நான் உங்ககிட்ட இப்படி சாப்பிடுங்க அப்படி சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லலை.
I'm not telling you eat this way, eat that way, just see. All right?
நீங்கள் சும்மா பரிசோதனை பண்ணி பாருங்கள்.
Just experiment and see.
இன்றைக்கி ராத்திரி சமைச்ச உணவு சாப்பிட்றதுக்கு பதிலாக வெறும் பழங்களை சாப்பிட்டு பாருங்கள்.
Tonight if you go, instead of eating whatever you cook, just eat fruits and see, tomorrow morning you will not need an alarm bell, you will wake up before the alarm bell.
நாளைக்கு காலையில் உங்களுக்கு அலாரம் தேவைப்படாது. நீங்கள் alarm அடிக்கிறதுக்கு முன்னாலேயே எழுந்துருவீங்க. நீங்கள் என்ன கவனிப்பீங்கன்னா கண்கள் இப்படி அப்படி ஒட்டி இருக்காது.
And you will see all these eyes will not be sticking like this, like that.
நீங்கள் கண் விழிச்சா உடனே பிரகாசமாகவும் விழிப்பாகவும் இருப்பீங்க விழிப்பாகவும் இருப்பீங்க.
You wake up instantly, you're bright and alert.
தங்களோட உடலுக்குள்ள முழுமையாக இலகுவான நிலையில் இருக்கிறதுனா என்னன்னு மக்களுக்கு தெரியல.
People do not know what absolute ease.
துரதிருஷ்டவசமாக தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் இதை உணர்ந்ததில்லை.
Ninety-five percent of the people do not know this.
ஏன்னா நீங்கள் தவறான எரிபொருளை உள்ள போடுறீங்க.
Because you put the wrong kind of fuel,
இந்த உடம்பை நீங்கள் ஒரு தென்றல் மாதிரி வச்சுக்க முடியும்.
this body breeze, simply goes ahead of you, you don't have to drag it wherever you go.
அது சும்மா உங்களுக்கு முன்னால் போகும். அதை நீங்கள் போகிற இடத்துக்கெல்லாம் இழுத்துட்டு போக தேவையில்லை. அது உங்களுக்கு முன்னால் மிதந்து போகணும்.
You must float ahead of you, you can do this.
இதை உங்களால் சும்மா சரியான எரிபொருளை போடுறது மூலமாகவே செய்ய முடியும்.
Just put the right fuel.